வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். தேனி மாவட்டம் போடி என்ஜினியரிங் கல்லூரியில் மூன்றாம் வருடம் பொறியியல் படித்து வந்த நெல்லை தேவேந்திரகுல வேளாளர் சமூக மாணவன் விக்னேஷ் கடந்த பிப்ரவரி பதிமூணு அன்று கல்லூரி விடுதியில் மர்மமான முறையில் இறந்துள்ளார். மாணவரின் உடல் இன்று பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது. மாணவரின் பெற்றோரை இன்று மெய்வழி இயக்கங்களின் தேனி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் செல்வலட்சுமி தலைமையில் முன்னணி நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். மாணவர் குடும்பத்திற்கு தமிழக அரசு இரண்டு கோடி ரூபாய் இழப்பீடும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிடவும், வழக்கை சிபிசிஐடி மூலம் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுத்திடவும் மெய்வழி இயக்கங்கள் தொடர் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்று மாணவரின் பெற்றோரிடம் மெய்வழி இயக்கத்தினர் உறுதியளித்துள்ளனர். நிகழ்வில் மெய்வழி இயக்கங்களின் முன்னணி நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர் தினேஷ், இளைஞரணி தலைவர் ஈஸ்வரன், மகளிர் அணி தலைவி செயலாளர் விஜயா, நகரச் செயலாளர் அருள்பாண்டி, துணைச் செயலாளர் புயல் சிவா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். செய்திகளுக்காக தேனி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் செல்வலட்சுமி. நன்றி, வணக்கம்.